தான் இவங்க வந்து கேக்குற போது பின்புலத்துல யாரோ இருக்கிற மாதிரி தானே தெரியுது. இத்தனை நாலு வருஷமா சும்மா இருந்துட்டு இப்ப கடைசி எட்டு மாசம் வருது, இப்ப மட்டும் வந்து இந்த போராட்டம் நடக்குதுன்னா அது என்ன கதை? பின்புலத்துல யாரு?
புரோக்கர் நான் இந்த குண்டு என்ன சொல்றான் பாருங்க, இத்தனை வருஷமா போராதவங்க திடீர்னு எலெக்ஷன் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எதுக்கு போராடுறாங்கன்னா, திருட்டு நாயே, புறம்போக்கு புரோக்கர் நாயே, இத்தனை நாளா கார்பரேஷன் கீழே இருக்க என்யூஎல்எம் திட்டத்தின் கீழே தான் அவங்க வேலை செஞ்சாங்க. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் வேலைக்கு வந்த தூய்மை பணியாளர்கிட்ட உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, இந்த ரெண்டு சோனியும் வந்து ராக்கி கம்பெனிகிட்ட கொடுத்துட்டோம், அங்க வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க, நீங்க அங்க போய் சேர்ந்துக்கோங்கன்ட்டாங்க. என்னைக்காவது நமக்கு நிரந்தர வேலை கொடுத்துருவாங்கன்ட்டு அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வாக்குறுதி கொடுத்தது ஸ்டாலின், ஆட்சியில் இருக்கிறது ஸ்டாலின். சரி, ஆட்சி முடியறதுக்குள்ள என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து நிரந்தர வேலை சொல்லிடுவார் ஸ்டாலின், அவங்க நம்பிக்கையா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ரெண்டு ஜோனையுமே வந்து பிரைவேட்டுக்கு மாத்தினா அவங்க வயிற்றுல வந்து போராடுறாங்க. என்னைக்கு மாத்தினாங்க? ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி தான் மாநகராட்சி வந்து பிரைவேட் கிட்ட கொடுத்துச்சு. அன்னிலிருந்து தான் அவங்க போராட்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இத்தனை வருஷமா போராடாதவங்க இப்போ வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி போராடுறாங்கன்னு இந்த புறம்போக்கு நாய் பேசுது.
ம். ஆமா, இல்ல எப்ப தேவையோ அப்பதான் போராட்டம் பண்ணுவாங்க.
இப்ப கடைசி எட்டு மாசம் வருது, இப்ப மட்டும் வந்து இந்த போராட்டம் நடக்குதுன்னா அது என்ன கதை? பின்புலத்துல யாரு?
மென்டல் ராய்வன் இவன்கிட்ட பேச முடியாது, மென்டல் ராய்வன். இந்த நாலு வருஷமா பண்ணாததை இந்த ஆறு மாசத்துல நீங்க பண்றீங்கல்ல, லேப்டாப் தரன்றது, இது டேப் தரன்றது, உங்களுடன் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் ரேஷன் கடையை வீட்டுக்கு எடுத்துன்னு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாலு வருஷமா பண்ணாததை இப்போ பண்றீங்கல்ல, இது என்ன நியாயம்?
ம்.
இப்போ நீங்க எலெக்ஷனுக்காக தானே இந்த ஆறு மாசம் வந்து பண்ற எல்லாமே எலெக்ஷனுக்காக தானே பண்றீங்க. என்னென்ன திட்டம்லாம் போடுறீங்க, என்னென்னலாம் குட்டி கரணம் அடிக்கிறீங்க.
ம்.
ம்
அதாவது நாலு வருஷம் பண்ணாதெல்லாம் இப்ப வந்து பண்ணிட்டு இப்ப நம்மள வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்க.
இவன் சொல்றான் நாலு வருஷமா கேட்காம இப்போ வந்து திடீர்னு போராடுறது காரணம் எலெக்ஷன் தான்றான்.